Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம coimbatore Oppanakara வீதியில் இருக்கக்கூடிய The Chennai Silks Deepavali புது வரவு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பிளாக்பெரி சாரீ. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் நிறையா ஃபேப்ரிக்கில் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஸோ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸில் எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணுங்கள், இல்லை ஆன்லைனில் கூட நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. ஸோ 495, 595, 395னு நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த தீபாவளிக்கு யாருக்காவது கிஃப்டிங் பர்பஸ்க்காக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிஃப்ட்டுக்காக கூட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸு. நீங்கள் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எந்த ஷாப்லையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவும் பிராண்டட் ஷாப்பில் பிராண்டடான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 495 ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தான். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கிஃப்ட் எடுத்து கொடுக்குறீங்கன்னா இந்த சாரீலாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் இருக்குது. உங்கள் ஸ்டாஃப்க்கு நீங்கள் எடுக்க கொடுக்குற சாரீஸ் வந்து இந்த மாதிரி ஒர்த்தபுளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய ஷாப் நம்ம Chennai Silks தாங்க. இவங்க வந்து coimbatore Oppanakkarar வீதியில் தான் லொக்கேட் ஆயிருக்காங்க. நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், இல்லை ஆன்லைன்லேயும் நீங்கள் வேணுங்கிற ஆர்டர்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு கலெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து எவ்வளோ ஆர்டர்ஸ் பண்ணாலும் போட்டுக்கலாம். இன்னுமே கம்மியான பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னாலுமே அந்த கலெக்ஷன்ஸும் நிறைய அவைலபிள். நான் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 500 400 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூப்பரான அமௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்க முடியும். ஒரு சாரீ எடுக்கிற ப்ரைஸில் 3 சாரீ வாங்கலாம் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க நம்ம Chennai Silks. இதெல்லாம் பாருங்கள், பட்டு சாரீ மாதிரி 295 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே ட்ரெண்டிங்கான புது வரவு தீபாவளியோட, அதாவது 2025 தீபாவளியோட புது வரவுனே சொல்லலாம். ஸோ இதில் கலர் ஆப்ஷன்ஸ் கேட்குறீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் 6 கலர் 7 கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள். ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே உங்களுக்கு மேட்சாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் பட்டு போல் மின்னும் சாரீங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.